ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலை டிஃபனுக்கு வந்து சேமியா உப்புமா தான் செய்ய போகிறோம். அதுக்கு சேமியா நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஒன்று, வரமிளகாய் ரெண்டு கீறி வச்சுருக்கோம். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம் வாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் சட்டியை வச்சுக்கிட்டேன். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கா எண்ணெய் காஞ்சிட்டாங்க. கடுகும் உளுந்தும் நம்ம போட்டுக்கிடுவோம், பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டே ரெண்டு கடலப்பருப்பு போட்டுக்கிறோம். இப்போ நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். ஒரு கிண்டலை கொடுத்துருவோம். நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிட்டாங்க. நம்ம எவ்வளோ சேமியாவோ அதுக்கு தக்கன தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். இப்போ தண்ணி சேர்த்துக்கிடுவோம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதிக்கிறாங்க பாருங்கள். நம்ம சேமியாவை எடுத்து போட்டுக்கிடுவோம். ஒரு கிண்டலை கொடுத்துருவோம். சேமியா உப்புமா ரெடி ஆயிருச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். ஆற விட்டு நம்ம தட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். தம்மில் இருந்த மாதிரி இருந்தால் பல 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 பலன்னு இருக்கும். இப்போ உப்புமாவை நம்ம அந்த தட்டில், சேமியா உப்புமாவை அந்த தட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். நம்ம தேவைப்பட்டால் ஜீனியோ நாட்டு சர்க்கரையோ வச்சுக்கலாம். சட்னி சாம்பார் கூட வச்சுக்கலாம். நான் வந்து அப்படியே தான் சாப்பிட போகிறேன். ஜீனி நாட்டு சர்க்கரையெல்லாம் நான் வச்சுக்கலாம், அப்படியே தான் சாப்பிட போகிறேன் நான். பாருங்கள், இந்த கருவேப்பிலையோடு நம்ம எடுத்து ஒவ்வொரு கருவேப்பிலையிலையும் ஒவ்வொரு இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதனால நம்ம இந்த கருவேப்பிலையோடு சேர்த்து நம்ம சாப்பிடுவோம். அதனால கருவேப்பிலை வந்து நீங்கள் எடுத்து தனியாக வச்சுட்டு தான் சாப்பிட்ணுங்கிறது இல்லை, கருவேப்பிலையோடவே சேர்த்து சாப்பிட்லாம். பா செம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. காலையிலே சிம்பிளான ஒரு டேஸ்ட்டான அணில் சேமியா உப்புமா நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உப்புமா சாப்பிட்லாம். சிம்பிளாக செலவும் கம்மி. இதுக்கு ஒரு சேமியா பாக்கெட் இருந்தால் போதும், அப்படியே தாளித்து கொட்டி உப்புமா ஆக்கிடலாம். வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் வந்து இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு காலை டயத்தில் சிம்பிளான டிஃபனாக செஞ்சு கொடுத்துக்கலாம். ஓகே, thanks. நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.